ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து நம்ம இந்த புளி மிளகா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பஜ்ஜி மிளகாயில் பண்ணலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த புளி மிளகாய் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஊறுகான்னு சொல்லலாம், பச்சடின்னு சொல்லலாம். ஸோ நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வாங்கி ஒரு ரெண்டு நாள் ஆகிடுத்து, அதனால் லைட்டாக வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து இதை அந்த புளி மிளகாயை வந்து நான் பண்ணுறதுக்கு கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ புளி மிளகாயிலேயே புளி இருக்குது, ஓகே. இப்போ இதை வந்து கொஞ்சம் பழைய புளி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து இந்த மாதிரி ஊறுகாய் பச்சடி இதுக்கெல்லாம் வந்து பழைய புளி நல்லாவே இருக்கும். ஸோ இதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ அலம்பி வச்சுருக்கிறதுனால பொடியாக நறுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஏன்னா இது எண்ணெயில தான் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு மிளகாய் ஆட் பண்ணலாம். இப்போ பாருங்க, இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வெந்தய பொடி சேர்த்து புளி கரைச்சி போட்டலாம். இப்போ பாருங்க, இது நல்லா வதங்கிடுத்து, ஒரு பாதி அளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த சமயத்தில் வந்து நம்ம இந்த பெருங்காய பொடியையும் வெந்தய பொடியும் சேர்த்துடலாம். பாருங்க, இந்த வெந்தய பொடி வந்து நான் வீட்டிலேயே வந்து வெந்தயத்தை வறுத்து அரைச்ச பொடி. யூஸ்வலாக இந்த வெந்தயத்தை வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆக்கி அதுக்கப்புறம் நீங்கள் வதக்குனீங்கன்னா தான் வறுத்தீங்கன்னா ப்ரௌனாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொடி பண்ணீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும், கசப்பும் கம்மியாக இருக்கும், வாசனை ஜாஸ்தியாக இருக்கும். இது நான் எப்பவுமே பண்ணி வச்சுருப்பேன். அப்புறம் பெருங்காய பொடி தான். இது நான் வீடியோ கூட போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து கெட்டி பெருங்காயம் வாங்கி நம்ம எப்படி வந்து பொடி பண்ணுறது அப்படின்னு நான் போட்டிருக்கேன் வீடியோ. ஸோ இதில் பெருங்காய பொடி வாசனைக்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, உடம்புக்கும் நல்லது, கொஞ்சம் கலரும் நல்லா ரீட்டைன் ஆகும். கொஞ்சம் மஞ்சள் பொடி. இப்போ பாருங்க, இது புளி, இந்த பழைய புளி வந்து நான் கரைச்சி வச்சுட்டேன். இதை ஊற்றலாம். இல்லை இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டு இன்னும் கொஞ்சம் விடலாம். இது பழைய புளிங்கிறதுனால கொஞ்சம் கலர் இதுவாக இருக்குது. பட் இந்த மாதிரி ஊறுகாய்க்கு தொக்கு இதுக்கெல்லாம் வந்து பழைய புளி தான் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம ஆட் பண்ணலாம். கல் உப்பு, எப்போதும் இந்த கல் உப்பு தான் நிறைய யூஸ் பண்ணுவேன், நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான், இதில் இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நேரம் அதை மூடி வச்சுட்டு கொதிக்க விட்டோம் அப்படின்னா அந்த மிளகா கொஞ்சம் வெந்த மாதிரி இருக்கும். இந்த புளியும் கொஞ்சம் வத்தணும், மிளகாயும் கொஞ்சம் அப்படி வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம வந்து இதை வேக விடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட நல்லா கொதிச்சிருக்கு, ஒரு பாதி அளவுக்கு நல்லா வத்தி இருக்கு.
வந்து இந்த வெல்லம் கொஞ்சம் போடலாம். ஏன்னா இந்த வந்து மிளகா இந்த புளி எல்லாத்துக்கும் வந்து வெல்லம் போட்டு பண்ணிங்கன்னா அப்படியே சேர்ந்தாப்புல இருக்கும், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இது புளி வெல்லம் அந்த மிளகா சேரும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை கலந்து விட்டுட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். ஏன்னா வெல்லம் வந்து சேர்ந்தாப்புல ஆகட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க விடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, இதை நல்லா கொதிச்சுட்டு ஆ சீயாக திக்காக எடுத்து வெல்லம் போட்டதுனால நல்லா வந்து சேர்ந்தாப்புல வரும். இன்னும் ஆறுச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் திக்காக ஆகிடும். இந்த ஓரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு, போட்ட எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. ஸோ இது வந்து ரெடி ஆகிடுத்து. நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்சு இதை பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க நம்மளோட அவ்வளோதான் நம்மளோட புளி மிளகாய் பச்சடி கம் ஊறுகாய் ரெடி. நான் வந்து இது பாட்டிலில் போட போகிறேன். ஏன்னா இது கம்மியாக தான் இருக்குது, இது போதும், கரெக்டாக இருக்கும், ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணலாம். இதோ இந்த மாதிரி போட்டு வச்சுக்கலாம். வாவ், வாசனையாக இருக்குது. வா, பார்க்கவே அருமையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சின்ன தோசை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி குட்டி குட்டியாக தோசையை பார்த்துட்டு அது நீங்கள் டிஃபன் பாக்ஸை கூட வச்சு அனுப்பலாம். இப்போ பெரியவங்களுக்குன்னா டிஃபன் பாக்ஸில் வச்சு அனுப்பலாம், பசங்களுக்குன்னா கொஞ்சம் சாப்பிட மாட்டாங்க. இப்போ இது தயிர் சாதம் இருக்கு பாருங்க, இந்த தயிர் சாதத்துக்கும் செம்ம காம்பினேஷன் இது. இதில் மிச்சம் இருக்குது கடாயில், அதையே நான் எடுத்து போடுறேன். வா, செம்ம சூப்பரான புளி மிளகாய் தயிர் சாதம், குட்டி தோசை தொட்டுக்க செமையாக இருக்குது. பார்க்க பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்குது. சூப்பர். இப்போ பார்த்த இந்த புளி மிளகாய் தொக்கு கம் ஊறுகாய் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வந்து அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக நீங்கள் இதை பண்ணி பாருங்கள், ரொம்ப சிம்பிளானது தான். ஸோ சப்போஸ் நமக்கு நான் என்னைக்காவது சமைக்கிறதுக்கு மூடு இல்லை அப்படின்னா மாவு தோசை மாவு எப்போதுமே இருக்கும். ஸோ இட்லியோ தோசையாக பார்த்து தொட்டுக்கலாம், அல்லது தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், இல்லை சப்பாத்தி பண்ண சப்பாத்திக்கும் சைட் டிஷ் எதுவும் வேணால் இதையே வந்து தொட்டுட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.